Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசிர். அதிமுகல இருந்து பிரிஞ்சு போன அத்தனை பேரையுமே மறுபடியும் அதிமுகல சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு 10 நாள் கெடு விதிச்ச செங்கோட்டையன் இன்னைக்கு அதிமுக ஒன்றிணைப்பாருன்னு சொல்லி பார்த்தா பல கார்கள் மாறி போய் விஜய் ஆரம்பிச்ச தவெக கட்சியில போய் தன்னை இணைச்சிருக்கிறாரு. என்னங்க, எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி, ஒரு சீனியர் லீடர், அவர் போயிட்டு இப்படி விஜய் கட்சியில போய் சேரலாமா? ஒரு பக்கம் விஜய்க்கு இது ஒரு பலமாக இருந்தாலும் செங்கோட்டையன் போன்ற மூத்த அரசியல்வாதிகளுக்கு இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இழிவு அப்படின்னு சொல்லி பல நபர்கள் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து வருவதை பார்க்க முடியுது. ஆனா இந்த செங்கோட்டையன் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு என்பது இருக்குங்க. விஜய்க்கு எப்படி ஒரு கரூரோ அதே போலதான் செங்கோட்டையனுக்கு வாச்சாத்தி. விஜய்க்கு எப்படி கார் வாங்கினதுல வந்துட்டு வரி கட்டாம ஏமாத்தினாரோ அதே போலதான் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும்போது பஸ் வாங்குறதுல ஊழல் பண்ணி கன்விக்ட் ஆகி சிறைக்கே போனவர் தான் இந்த செங்கோட்டையன். விஜய் எப்படி குடும்பத்தோடு வாழ மாட்டார் அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கப்படுதோ அதே மாதிரி தான் செங்கோட்டையனுமே குடும்பத்தோடு இருக்க மாட்டார் அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு அவருடைய அமைச்சர் பதவி என்பதும் பறிக்கப்பட்டுச்சு. இப்படி ரெண்டு பேருக்கும் ஒற்றுமை அப்படின்னு சொன்னோம்னா மிகப்பெரிய பட்டியலே போட்டுட்டு போகலாம். இந்த பட்டியலை தான் விரிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு தாவேக்கால செங்கோட்டையன் இணைஞ்ச பிறகு அவருடைய நடவடிக்கையை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும் செங்கோட்டையன் எப்படிப்பட்ட ஒரு நபர் அப்படின்னு சொல்லி. ஒரு கட்சியில வந்து நம்ம போய் இணைய போறோம்னா அந்த கட்சியுடைய தலைவருடைய புகைப்படத்தை தான் நம்ம பாக்கெட்ல வைக்கணும். ஆனா நான் ஜெயலலிதா படத்தை தான் வைப்பேன், இந்த ஜெயலலிதா படத்தை வைப்பதற்கு இந்த கட்சியில அனுமதி இருக்கு அப்படின்னு சொல்லி இவராகவே ஒரு முடிவை அறிவிக்கிறார். இன்னொரு பக்கம் கட்சியுடைய துண்டை போட்டுக்கங்க, ப்ரெஸ் மீட்ல வந்து துண்டோட பேசுங்க அப்படின்னு சொல்லி துண்டை அவர் மீது போட்டா அதெல்லாம் இப்போதைக்கு இந்த துண்டு வேணாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வீசுவதை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் இந்த கட்சி ஒரு புதிதாக தொடங்கப்பட்டிருக்க கட்சி, இந்த கட்சிக்கென்று ஒரு கொள்கை கோட்பாடை விஜய் அவர்கள் உருவாக்கி வச்சிருக்கிறாரு. ஆனா நான் இருந்த கட்சியுடைய கொள்கைப்படி தான் நடந்துக்கிறணும், நான் இழுத்த இழுவைக்கெல்லாம் நீங்க வரணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு bussy anand ல இருந்து aadhav arjuna ல இருந்து அருண் ஐஆர்எஸ்ல இருந்து நிர்மல்குமார்ல இருந்து எல்லோரையுமே எம்ஜிஆர் நினைவிடம் கூட்டிட்டு போறாரு, ஜெயலலிதாவுடைய நினைவிடத்துக்கு கூட்டிட்டு போறாரு. ஜெயலலிதாவுடைய நினைவிடத்துக்கு இந்த விஜயுடைய கட்சி போயிட்டு எப்படி ஊழல் ஒழிப்பை பற்றி பேச முடியும் அப்படின்ற கேள்வியெல்லாம் எழுது. அப்ப இணைந்த முதல் நாளே தன்னுடைய ஆக்கிரமிப்பு தனத்தை தவெக என்ற கட்சியின் மீது இந்த செங்கோட்டையன் செலுத்துவதை பார்க்க முடியுது. செங்கோட்டையன் வெளியில வந்துட்டு நீங்க பார்க்கும்போது ஒரு அப்பாவித்தனமான ஒரு அரசியல்வாதி, அவர் ஒரு மூத்த அரசியல்வாதி, ரொம்ப அனுபவம் மிக்கவர் அப்படின்னு சொல்லி பேசினாலும் கூட உள்ளுக்குள் அவருக்கு இருக்கக்கூடிய இமேஜ் என்பது வேறு விதமாக இருக்கு. உதாரணமா பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி கரூரில் வந்துட்டு 41 பேர்கள் விஜயால பலி கொடுக்கப்பட்டார்களோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1990 காலகட்டத்தில் செங்கோட்டையன் வனத்துறை அமைச்சராக இருக்கும்போது வாச்சாத்தி அப்படின்ற சம்பவம் நடந்துச்சு. அதாவது 1992 ஜூன் 20ஆம் தேதி வாச்சாத்தி கிராமத்தில் வந்துட்டு சந்தன மர கட்டைகளை எல்லாம் கடத்தி வச்சிருக்கிறாங்க அப்படின்ற தகவலின் அடிப்படையில் வனத்துறை அதிகாரிகளும் சரி, காவல்துறை அதிகாரிகளும் சரி, அதே போல் வருவாய்த்துறை அதிகாரிகளும் சரி, இவங்க எல்லாரும் மொத்தமாக அந்த ஊருக்குள்ள புகுந்து 90 பெண்கள் உட்பட 133 கிராமத்தினரை வந்துட்டு கிராமத்து நடுவில் இருக்கக்கூடிய ஆலமரத்திற்கு அழைத்து வந்து அங்கே இளம் பெண்களாக 13 வயசு சிறுமியிலிருந்து 8 மாத கர்ப்பிணின்னு கூட பார்க்காம இளம் பெண்களாக தேர்வு செஞ்சு 18 பேரை ஏரிக்கரையில் இருக்கக்கூடிய சந்தன மரத்தெல்லாம் நீங்க எடுத்து கொடுங்க, காட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போய் அங்க அவர்கள் அத்தனை பேரையுமே பாலியல் வன்கொடுமை பண்ணி, அந்த பாலியல் வன்கொடுமை பண்ணதோடு மீண்டும் அவர்கள் ஆலமரத்துக்கு எல்லோரும் முன்பும் அழைத்து வந்து அனைத்து மக்களையுமே விலங்கிட்டு ரோட்ல தெரு தெருவாக இழுத்துட்டு போன இந்த கொடூரமான சம்பவம் தான் அந்த வாச்சாத்தி. வெறுமன ஒரு நாள்ல மட்டும் நடக்கல, 3 நாட்கள் இந்த கொடுமை நடந்துச்சு. இவங்க அரூர் வனத்துறை அலுவலகத்துக்கு இந்த மக்களை எல்லாம் அழைத்துட்டு வந்துட்டு பெண்களை மறுபடியும் அங்க நிர்வாணப்படுத்தி, உறவினருக்கு முன்னாடி நிர்வாணப்படுத்தி உறவினர்களை வச்சே வந்துட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதா இருக்கட்டும், ஆண்களை வந்துட்டு ஆடைகளெல்லாம் கலற்றி ஒரு ட்ரெஸ் கூட போடாம நீண்ட நேரம் பெண்களுக்கு முன்னாடி நிற்க வைக்கிறதா இருக்கட்டும், பெண்கள் கிட்ட வந்து விளக்கமாற கொடுத்துட்டு அந்த ஆண்களை போய் அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க வச்சதா இருக்கட்டும், இப்படி 3 நாட்கள் அந்த வாச்சாத்தி அப்படின்ற கிராம மக்களையே மிகப்பெரிய ஒரு கொடூரத்தை செஞ்சுச்சு அப்போது இருந்த அதிகார வர்க்கம். ஜெயலலிதாவுடைய ஆட்சி காலத்தில் நடந்த அந்த கொடூரத்திற்கு ஆதரவாக சட்டமன்றத்திலையும் சரி, அறிக்கை வாயிலும் சரி, இந்த தப்பு செஞ்ச இந்த அத்தனை அதிகாரிகளுக்குமே ஒத்து ஊதுனவர் தான் இன்னைக்கு தாவேக்கால் இணைந்திருக்கக்கூடிய செங்கோட்டையன். அதாவது கம்யூனிஸ்ட் இயக்கமும் சரி, மலைவாழ் மக்கள் சங்கமும் சரி, இந்த 2 பேரும் இணைஞ்சு தான் அந்த மக்களுக்காக போராடுறாங்க. அந்த மக்களுக்கான நீதியை பெற்றுத் தருவதற்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் கேஸ் போடுறாங்க. ஆனால் இந்த செங்கோட்டையன் சட்டமன்றத்தில் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, அந்த கிராம மக்கள் தான் சந்தனக்கட்டையை கடத்தி வச்சிருக்கிறாங்க, தட்டி கேட்க போன வனத்துறை அதிகாரிகளை அந்த கிராம மக்கள் தான் தாக்குனாங்க. இந்த நல்ல சிவன், அதாவது கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அன்னைக்கு செயலாளராக இருந்தவர், அந்த நல்ல சிவன் வந்து ரொம்ப வயசான ஆளு, இவர் எப்படி வாச்சாத்தி போன்று மலை உயர கிராமத்தில் இருக்கக்கூடிய மலையில ஏறி போக முடியும் அப்படின்லாம் ரொம்ப நக்கலாக போராடக்கூடிய கம்யூனிஸ்டுகளையும் கொச்சப்படுத்தினாரு, அந்த பாதிக்கப்பட்ட மக்களையும் கொச்சப்படுத்தினாரு. எந்த மக்களை பாதிப்புக்கு உள்ளாக்குனாங்களோ அந்த வனத்துறை அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரியும் வருவாய்த்துறை அதிகாரிகள் பக்கம் நின்று பேசியவர் தான் இந்த செங்கோட்டையன். உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு இந்த வழக்கை மாத்தி அத்தனை பேரையுமே குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி கைது பண்ணி அவங்களுக்கு 2011ஆம் ஆண்டு தண்டனை என்பதும் கொடுக்கப்பட்டுச்சு. இப்படி தண்டனை பெற்ற கொடூர குற்றங்களை செஞ்சவர்களுக்கு வக்காலத்து வாங்கிய செங்கோட்டையன் தான் ஜெயலலிதாவுடைய வந்து புகைப்படத்தை பாக்கெட்ல வச்சுக்கிட்டு ஜெயலலிதா வந்து தூய்மையானவர், அவர் மீது போட்ட வழக்கெல்லாம் ஜோடிக்கப்பட்ட வழக்கு, அவர் தூய்மையான ஆட்சியை தூய்மையான அரசியலை பண்ணார் அப்படின்னு சொல்றாரு. அவர் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா விஜயை தூய்மையான அரசியலை கொடுப்பார் அப்படின்னு சொல்றாரு. அப்போ செங்கோட்டையன் பார்வையில தூய்மையான அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்றதுக்கு வாச்சாத்திய ஒரு ஆதாரமா இருக்கு.
இப்போ விஜய்க்கு எப்படி ஒரு கரூரோ அதே போலதான் செங்கோட்டையனுக்கும் வாச்சாத்தி. விஜய் எப்படி கரூர் மக்களை பலி கொடுத்து விட்டு தனக்கு எந்த ஒரு குற்ற உணர்வுமே இல்லை, எனக்கு நான் இதுல தப்பே பண்ணலை, தப்பெல்லாம் வந்து செந்தில் பாலாஜி தான், தப்பெல்லாம் முதலமைச்சர் ஸ்டாலின் தான் அப்படின்னு சொல்லி பழிபட்டாரோ அதே மாதிரி தான் இங்க இருக்கக்கூடிய தப்பு செஞ்ச அதிகாரிகளுக்கு வக்காலத்து வாங்கி தப்பெல்லாம் பண்ணது பாதிக்கப்பட்ட மக்கள் தான் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு குற்ற உணர்வுமே இல்லாம இருந்தவர் தான் இந்த செங்கோட்டையன். இந்த சம்பவம் மட்டும் கிடையாது. விஜய் எப்படி காருக்கு வரி கட்டாம கோர்ட்ல வந்து கொட்டு வாங்கினாரோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும்போது புதிய பஸ் வாங்குறதுல ஊழல், போலியான டிக்கெட் அடிச்சு அதுல விற்பனை பண்ணி அதுல வந்து மிகப்பெரிய ஊழல், பேருந்துகளுக்கு உதிரி பாகங்கள் வாங்குறேன் அப்படின்ற பேர்ல மிகப்பெரிய ஊழல் அப்படின்னு சொல்லி இவர் மீது 7 கேஸ் என்பது போடப்பட்டுச்சு. 1996 சார்ஜ் ஷீட் போட்டு 97 சிறப்பு கோர்ட் இதுக்காக அமைச்சு 97 டிசம்பர்ல இருந்து ட்ரையல் ஆரம்பிச்சு 98 சாட்சிகள் விசாரிக்கப்பட்டு இவர் பார்த்தீங்கன்னா 7 வழக்குல ஒரு வழக்குல 4 வருஷம் சிறை தண்டனை, ஒரு வழக்குல 3 வருஷம் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லி 21 வருடங்கள் சிறை தண்டனை இவர் கொடுக்கப்பட்டுச்சு. அப்போ 21 வருடங்கள் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டு 2000 ஆண்டு இவர் சிறைக்கு போகிறாரு. அதனாலதான் 2001 ஆண்டு இவர் சட்டமன்ற தேர்தலை போட்டியிடலை. நீங்க வந்து செங்கோட்டையனுடைய அரசியல் ஹிஸ்டரியை பார்த்தீங்கன்னா 77 போட்டிட்டதாக வரும். ஆனால் கேப்ல 2001 மட்டும் அவர் போட்டிட்டு இருக்க மாட்டார். அதற்கு காரணம் என்னன்னா ஊழல் வழக்குல இவர் கன்விக்ட் ஆகி, எப்படி ஜெயலலிதா அவர்கள் கன்விக்ட் ஆகி சிறைக்கு போனாரோ அதே போல கன்விக்ட் ஆகி சிறைக்கு போனவர் தான் இந்த செங்கோட்டையன். அப்போ ஒரு பக்கம் கட்சியுடைய தலைவர் வந்து காருக்கு வரி கட்ட மாட்டாரு, இன்னொரு பக்கம் அந்த கட்சிக்கு புதுசாக வந்திருப்பவர் பார்த்தீங்கன்னா அமைச்சராக இருந்தபோது உதிரி பாகங்கள்ல இருந்து புதிய பேருந்து வாங்கினதுல இருந்து ஊழல் பண்ணி கன்விக்ட் ஆகி சிறைக்கு போனவர். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, ஒரு புனிதமான ஆட்சி அமைக்க போறோம், ஒரு தூய்மையான ஆட்சி அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லி பேசுவதை பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லைங்க, விஜய்க்கு எப்படி அவர் குடும்பத்தோடு சேர்ந்து இருக்க மாட்டார், அப்பா அம்மாவை கண்டுக்கிற மாட்டார், மனைவியோடு சேர்ந்து இருக்க மாட்டாரு, இன்னொரு நடிகையோடைய தான் அவர் வந்து பிறந்தநாள் விழா உட்பட பல்வேறு விஷயங்களை கொண்டாடுறாரு, வேற எங்கேயாவது போகும்போது கூட அந்த நடிகையோடு தான் அவர் செல்கிறார் அப்படின்ற குற்றச்சாட்டுகளை எல்லாம் சமூக வலைதளத்தில் அவருக்கு எதிராக வைப்பதை பார்க்க முடியுதுல. செங்கோட்டையனுமே பார்த்தீங்க அப்படின்னா இவர் 2011ஆம் ஆண்டு எம்எல்ஏவாக வெற்றி பெறுகிறார். இவருக்கு உடனடியாக அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் பதவி கொடுக்கப்படுது. அப்புறம் ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கு மாற்றப்படுகிறார். அப்புறம் ரெவன்யூவுடைய அமைச்சராக இருக்கிறார். இவர் ரெவன்யூடைய அமைச்சராக இருக்கும் போதே திடீரென 2012ஆம் ஆண்டு ஜூலை மாதம் இவருடைய அமைச்சர் பதவியை பறிப்பதாக ஜெயலலிதா அறிவிக்கிறார். என்னடா பின்னணி அப்படின்னு சொல்லி பார்த்தா இவருடைய மனைவி வந்து ஜெயலலிதா அவர்களை சந்திச்சு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறார். என்னன்னா இவர் வந்து வீட்டுக்கே வர்றது கிடையாது, வேற ஒரு பெண்ணோடு இவருக்கு தொடர்பு இருப்பதை போல எனக்கு டவுட் இருக்கு, இவரை வந்து நீங்க கண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி புகாரை கொடுத்த உடனேயே ஜெயலலிதா அவர்கள் இவருடைய அமைச்சர் பதவியை பறிச்சிருக்கிறார். எப்போ? 2012ஆம் ஆண்டு. அதன் பின்பு ஜெயலலிதா இறக்கும் வரைக்கும், 2017 இறக்கும் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மீண்டும் அமைச்சர் பதவி கொடுக்கவே இல்லை, கட்சி பதவியை கூட கொடுக்கல, கட்சி நிகழ்ச்சிகளை பங்கேற்க விடலை. 2016 இவர் எம்எல்ஏவா போட்டியிட்டு வெற்றி பெற்ற போதும் கூட இவருக்கு அமைச்சர் பொறுப்பு என்பது மீண்டும் கொடுக்கவே இல்லை ஜெயலலிதா அவர்கள். ஜெயலலிதா அவர்கள் இறந்த பின்பு தான் சசிகலாவுடைய துணை கொண்டு அவருடைய ஆதரவின் பேரில் எடப்பாடி ஆட்சி காலத்தில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்தார். இவர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருக்கும் போது தான் பாடப்புத்தகங்கள்ல RSS கோட்பாடு எல்லாம் உள்ள புகுந்தது, நம்ம எல்லாம் பார்த்தது. அப்போ சுய ஒழுக்கத்திலையுமே விஜயும் விஜயை போல இவரும் இருக்கிறார் அப்படின்ற கம்பாரிசனை இன்னைக்கு சமூக வலைதளத்துல மக்கள் எழுதுவதை பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லைங்க, செங்கோட்டையன் அப்படின்னு சொன்னாவே ஒரு அப்பாவித்தனமான அரசியல்வாதி, அதிர்ந்தே பேச மாட்டார் அப்படின்ற மாதிரி சில பேர் பேசுவதை பார்க்க முடியுது. இவர் எப்படிப்பட்டவர் அப்படின்றதற்கு சில விஷயங்களை நான் தேடி எடுத்தேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த வாச்சாத்தி குறித்து உண்மையை வெளிக்கொண்டு வந்த பே சண்முகம், இன்னைக்கு கம்யூனிஸ்டுடைய மாநில செயலாளராக இருந்தார்ல பே சண்முகம் அவர்கள், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் சரி, அரூருடைய எம்எல்ஏவாக இருந்தால் அண்ணாமலை, ரெண்டு பேரும் தான் வந்துட்டு அந்த மக்களுக்காக மிகப்பெரிய அளவுக்கு சட்ட போராட்டங்கள் நடத்துனாங்க. இந்த ரெண்டு பேரும் ஜெயலலிதா ஆட்சிக்கு மிகப்பெரிய இடைஞ்சலா இருக்கிறாங்க, என்னுடைய வனத்துறைக்கே மிகப்பெரிய இடைஞ்சலா இருக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் போகும்போது ரோட்டில் லாரி ஏற்றி கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி இவர் பேசின எஸ்டிடி காலை அப்போது பிஎஸ்என்எல் ஊழியர்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து வெளியிட்டு மிகப்பெரிய அளவுக்கு கொலைகார திட்டத்தை செங்கோட்டையன் போட்டது அன்னைக்கு அம்பலமாச்சு. இந்த கால் வெளியான பின்பு தான் பார்த்தீங்கன்னா சண்முகம் அவர்களையும் சரி அண்ணாமலை அவர்களையும் சரி அடுத்து இந்த செங்கோட்டையன் வந்து தொடாமல் இருந்தார். இந்த கால் மட்டும் வெளியாகாமல் இருந்தால் அன்னைக்கு ரோட்ல எப்படி அடிச்சு கொள்ளுங்கன்னு சொன்னாரோ அதே போல இந்த ரெண்டு பேரையுமே அடிச்சு கொலை செய்யக்கூடிய வேளையில் செங்கோட்டையன் ஈடுபட்டிருப்பார் அப்படின்றதான் இதில் பாதிக்கப்பட்ட அந்த பே சண்முகம் அவர்களுடைய வாக்குமூலமாக இருக்கு. அது மட்டுமல்ல, 1989 சட்டமன்றத்தில் ஜெயலலிதா அவர்கள் ஒரு பிரச்சனை கிளப்புறாருல, அந்த டைம்ல கலைஞர் அவர்களை தாக்கி அவருடைய கண்ணாடியை உடைச்சவரும் இதே செங்கோட்டையன் தான். அதே போல இவர் வந்து அமைச்சராக இருக்கும்போது ஊழல் பண்ணார் அப்படின்னு சொல்லி நக்கீரன் வந்து மிகப்பெரிய ஆதாரங்களை வெளியிடுறாங்க. அப்படி நக்கீரன் வெளியிட்ட உடனேயே கடைகடையா போய் நக்கீரன் எல்லாம் எடுத்துட்டு வந்து இவருடைய ஆதரவாளர்கள் எரிச்சு அந்த கடைகளெல்லாம் அடிச்சு நொறுக்குனதெல்லாம் நம்ம பார்க்க தான் செஞ்சோம். இப்படி வன்முறை விஷயத்திலையுமே இந்த செங்கோட்டையனுக்கு பேக்ரவுண்ட் என்பது இருக்கு. அது மட்டுமல்ல, இவர் 1977ல இருந்து நான் தோத்ததே இல்லை, 9 முறை சட்டமன்ற உறுப்பினர்லாம் சொல்றாரு. ஆனா ஒரு முறை தோற்கடிக்கப்பட்டார். எப்போ? 1996ஆம் ஆண்டு தேர்தலில் இவர் தோற்கடிக்கப்பட்டார். இவரை தோற்கடித்தவர் யாருன்னா சாதாரண பெட்டிக்கடை வச்ச ஜிபி வெங்கிடு அப்படின்றவர் தான். அவருடைய மகன் குமணன் வந்து இவர் எப்படிப்பட்ட துரோக அரசியலை செய்பவர் அப்படின்றதற்கு ஒரு பட்டியலே கொடுத்திருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இவர் வந்து எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சோடனே அதுல வந்துட்டுலாம் வந்துட்டு அரசியல்வாதியா மாறல, திமுகல இருந்த போதே இவர் ஊராட்சி மன்ற தலைவராக்கியதே என்னுடைய அப்பா தான்.
ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா திமுகவுடைய ஒன்றிய பெருந்தலைவராக இருந்த, திமுகவுடைய வக்கீலாக இருந்த வெங்கடாஜலத்துடைய அரசியல் வாழ்க்கையை இவர் வந்து காலி பண்ணாரு. எம்ஜிஆர் கிட்ட போன பிறகாவது ஒழுங்கா இருந்தாரான்னு பார்த்தா 1977 தேர்தலில் இவர் கோபிச்செட்டிப்பாளையத்தில் போட்டியிடலை. அப்போ 1977 இவர் கோபிச்செட்டிப்பாளையத்தில் போட்டியிட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய கோவை மாவட்ட செயலராக இருந்த KNK Ramasamy என்பவர் தான். அதனால இவர் சத்தியமங்கலத்தில் போட்டியிடக்கூடிய சூழல் வந்து ஏற்பட்டுச்சு. இவர் என்னடா நம்ம சொந்த தொகுதியில போட்டியிடுறாரு, இவர் இருக்கிற வரைக்கும் நமக்கு கோபி தொகுதி கிடைக்காது என்பதற்காக வென்ற பிறகு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் கிட்ட முன்னுக்கு பின் முரணான விஷயங்களை ராமசாமி குறித்து சொல்லி அதிமுகவுடைய மாவட்ட செயலாளரையே அந்த கட்சியிலிருந்து வெளியேற வைத்தவர் தான் இந்த செங்கோட்டையன். அதன் பின்பு தான் கோபி அப்படின்ற தொகுதி இவருக்கு நிரந்தர தொகுதியாக மாறுச்சு. 1980களில் எம்ஜிஆர் அலையில காங்கிரஸுக்கு எதிராக இவர் வந்து நின்று அங்கே வந்து வெற்றி பெறுகிறார். 1984 தேர்தலில் பார்த்தீங்கன்னா திமுக சார்பாக கூமா ஆண்டு முத்து இவரை எதிர்த்து போட்டிடுறாரு. ஆனால் அவருடைய சாதி, அவர் வந்து ஒரு வேட்டுவ கவுண்டர் அப்படின்னு சொல்லி அவர் சாதியை முன்னிறுத்தியே அவருக்கு எதிராக வாக்குகளை பெற்று இவர் வெற்றி பெற்றார். அதே போல் 1989 ஜனதா தளத்துக்கு இந்த சீட் என்பது திமுக ஒதுக்குது. இவர் வந்து என்ன பண்றாருன்னா ஜனதா தளம் சார்பாக போட்டியிட்ட கீதா என்பவர் மிகப்பெரிய அளவுக்கு இவருக்கு எதிராக ஒர்க் பண்றாரு, ஜெயிச்சுருவாரோ அப்படின்ற அச்சம் ஏற்பட்டு கீதா என்பவர் நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர், நான் தான் உண்மையான கவுண்டன், எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி சாதியை தூண்டிவிட்டு மீண்டும் இவர் 1989 வெற்றி பெறார். 1991 பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி படுகொலை, அது வந்து மிகப்பெரிய ஸ்வீப்பே பண்ணப்படுது. அந்த டைம்ல அதிமுகல இவர் வெற்றி பெறுகிறார். அப்போதான் இவர் வந்து முதல் முதல்ல அமைச்சராகிறாரு. முதன் முதல்ல காலில் விழக்கூடிய கலாச்சாரத்தை உருவாக்குனவர் இந்த செங்கோட்டையன் தான். அந்த டைம்ல வந்து ஜெயலலிதாவுக்கு எல்லாருமே வணக்கம் தான் வைப்பாங்க. இவர் தான் பார்த்தீங்கன்னா முதன் முதல்ல போய் காலில் விழுந்த பிறகு என்னடா இவன் எப்படி காலில் விழுந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மற்றவங்க அத்தனை பேருமே காலில் விழக்கூடிய ஒரு கலாச்சாரத்தை உருவாக்கியவர் இந்த செங்கோட்டையன் தான். அப்போ தன்னுடைய எம்எல்ஏக்கு எதிராக போட்டியிட்ட அத்தனை பேரையுமே சாதியை சொல்லியும் சூழ்ச்சி வலைய பின்னியுமே இவர் வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படின்றத பார்க்க முடியுதா? ஏன் இப்பயும் கூட இவர் பாருங்க, 2016க்கு பின்பு இவர் வந்துட்டு கல்வித்துறை அமைச்சராக இருக்கும் போதும் பாஜகவுடைய அடிமையாக செயல்பட்டார். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு தர்ம யுத்தத்தை அவர் தொடங்குறாரு. அதுவுமே அமித்ஷாவை போய் சந்திச்சுட்டு வந்த பின்னாடி, நிர்மலா சீதாராமனை சந்திச்சுட்டு வந்த பின்னாடி தான். இப்போ விஜய் கட்சியில சேர்ந்ததும் கூட அமித்ஷா சொல்லி தான் சேர்ந்திருப்பாரோ அப்படின்ற சந்தேகமெல்லாம் பொதுமக்கள் வைப்பதை பார்க்க முடியுது. ஏன்னா நீங்க விஜய் கட்சியை பாருங்களேன், விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய aadhav arjuna யாரு? திருமா கட்சி, விசிகா கட்சியை உடைப்பதற்கு அமித்ஷா அனுப்பிய ஆள் தான் இந்த aadhav arjuna. அவர் என்னென்ன வேலை பார்த்தாரு, கடைசியில் எப்படி வெளியேற்றப்பட்டார் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதே போல் அருண் ஐஆர்எஸ், விஜய் மீது ஐடி ரைடு நடத்திய அமித்ஷாவுடைய அதிகாரி தான் அந்த அருண் ஐஆர்எஸ். சிடிஆர் நிர்மல்குமார் ஆர்எஸ்எஸ்ஏ வளர்ந்தவர், அவர் வந்து அமித்ஷாவுடைய ஆள் தான். அவர் வந்து இன்னைக்கு விஜய் கட்சியில் இருக்கிறாரு. இந்த செங்கோட்டையன் எடுத்துக்கோங்க, இவருமே பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவில் இருக்கும்போது அமித்ஷாவுடைய ஆளாக செயல்பட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்பட்டவர். வேற வழி இல்லாதனால இன்னைக்கு தவெக கட்சியில் வந்து இணைஞ்சிருப்பதை பார்க்க முடியுது. அப்போ Aadhav Arjuna, CTR Nirmalkumar, Arunraj IRS, அதே போல் செங்கோட்டையன் எல்லோருமே அமித்ஷாவுடைய ஆளாக தான் இன்னைக்கு தவெக அப்படின்ற கட்சியில் போய் இணைஞ்சிருப்பதை பார்க்க முடியுது. முழுமையாக தவெக அப்படின்ற கட்சியை அமித்ஷா உள்வாங்கி கொண்டிருக்கிறார் என்பதற்கு இந்த விஷயமே சாட்சியாக இருக்கா இல்லையா? அப்ப எப்படிப்பட்ட ஒரு நபரை விஜய் அவர்கள் சேர்த்திருக்கிறாருன்னு பாருங்க. பல பேர் சொல்லலாம், என்னங்க பெரிய சீனியர் அவர் போய் விஜய் கட்சியில சேரலாமான்னு சொல்லி. ஆனால் விஜய்க்கும் செங்கோட்டையனுக்கும் அதிகமான நெருக்கமான தொடர்புகள் இருக்கு அப்படின்றதுக்கான பட்டியலை தான் நான் இப்போ கொடுத்துருக்கேன். நன்றி.